இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு அருமையான செடியை பற்றியும் அதோட வளர்ப்பு முறை, அது எப்படியெல்லாம் பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான அருமையாக வாசனை தரக்கூடிய மனோரஞ்சிதம். மனோரஞ்சிதத்தில் இது ஹைப்ரிட் வெரைட்டிங்க, லாங்கி லாங்கின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ இது இந்த மாதிரி தான் தலைகீழாக தான் உங்களுக்கு பூக்கள் வைக்கும். இது காம்பு வந்து ரொம்ப மெலிசாகவும் ரொம்ப தின்னாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீனிஷ் கலரில் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பூக்க பூக்க தான் எல்லோ கலரில் டேர்ன் ஆகும். ரொம்ப வாசனை சூப்பராக இருக்கும். மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வைக்கலாம். எல்லா சீசன்லேயுமே உங்களுக்கு ஃப்ளவர் தந்துக்கிட்டே இருக்கும். இதோட எப்படியெல்லாம் வளர்க்கலாம், எந்த மாதிரி க்ரோ பேக் சைஸ் செலக்ட் பண்ணலாம், தென் மண் கலவை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பர்ஃப்யூம் இண்டஸ்ட்ரியில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சருமத்தில் இருக்கிற காயங்கள் தழும்புகள்லாம் போனோன்னா இதை அரைச்சி முகத்துலேயும் பூசுகிறாங்க. ஸோ அதை நான் ஸ்டடி பண்ணது நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். யாராவது இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் வீட்டில் இந்த செடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த செடி வைக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 12 inch pot or 15 inch pot தேவைப்படும். இல்லாட்டி க்ரோ பேக் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். இது மாடியில் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் தரையிலையுமே வைக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் இதுக்கு ஸ்பேஸ் கொடுத்து வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இது பெருசாக வளரும். பட் ஆனால் உங்களுக்கு சின்னதுலேயே உங்களுக்கு பூ வைக்க ஆரம்பிச்சிடும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா நான் இப்போ காமிச்சிட்ருக்க சேல்ஸில் இருக்க பிளான்ட் வந்து ஒரு 1 feet 1.5 feet தான் உங்களுக்கு இருக்குது செடி. அதுலேயே உங்களுக்கு பூக்களோட இப்போது கிடச்சிட்ருக்கு. ஸோ அதனால் நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது. சின்ன செடியிலேயே உங்களுக்கு பூக்கள் வைக்கும். ரொம்ப பெருசாக போகணுன்னு அவசியம் கிடையாது. இதுக்கு சாயில் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெட் சாயில் இல்லை கார்டன் சாயில் உங்ககிட்ட இருக்க சாயிலை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ரெட் சாயில் தான் வேணுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா இல்லை, உங்கள் தோட்டத்து மண்ணே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அது கூட வந்து சம் ஃபெர்டிலைசர் இந்த மாதிரி கவு டங்கு, அந்த மேன்யூரு, வர்மி கம்போஸ்ட்டு, கம்போஸ்ட் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இதுக்கு மேக்ஸிமம் சன்லைட்டு தான் இதுக்கு நிறைய தேவைப்படும். டைரக்ட் சன்லைட்டு, டைரெக்டாக சன்லைட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 6 to 7 மணி நேரமாவது இது வெளிச்சம் இருந்தால் தான் உங்களுக்கு செடிகள் நல்லா க்ரோத் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து ரெகுலராக இருக்கணும். டெய்லி ஒன்ஸாவது நீங்கள் இதுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றுறதுக்கு மறந்துடாதீங்க. மறந்துட்டிங்கன்னா டக்குன்னு வாடிடும் செடி. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் டெய்லி தண்ணி ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். மந்த்லி ஒன்ஸ், ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் இதுக்கு உரங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற இயற்கை உரம், வர்மி கம்போஸ்ட்டு, மாட்டெரு, ஆட்டெரு, சாணங்கள் இந்த மாதிரி கொடுத்தாவே இதுக்கு ரொம்ப போதுமானதாக இருக்கும். இல்லை என்கிட்ட கெமிக்கல் தான் கிடைக்கும் ஈஸியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கலில் நீங்கள் வந்து NPK all 19 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த NPKவை வந்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். மேக்ஸிமம் டேரெக்டாக கொடுக்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து இது ப்ராபகேஷன் ரொம்ப ஈஸி தான். லேயர் கட்டிங்ஸ் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மூலயமா ப்ராபகேட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம நர்சரியில் இது சேல்ஸுக்கு இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியும் டீட்டெயிலாக அது எப்படி எப்படிலாம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு நான் எஃபெக்ட் எடுத்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இது வளர்க்குறதுக்கு எல்லாமே டாப் டு பாட்டம் எல்லாமே பார்த்துட்டு உங்கள் கிளைமேட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செடிகளை வச்சு வளர்த்துக்கோங்க. இப்போ இந்த பிளான்ட் எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ சூப்பரான வாசனையான பிளான்ட், அருமையான பிளான்ட் எங்கே தேடிட்டு இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் எல்லாமே சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. See you next video.